கல்வியை போதிக்கிறவங்கிறதுல மறந்துட்டு கெட்ட பிள்ளைங்களோட சேர்ந்து சுத்த ஆரம்பிச்சு, குடிக்க ஆரம்பிச்சு, பொய் சொல்ல ஆரம்பிச்சு, ஒவ்வொரு பாவமா பொய் சொல்றேன், திருடுறேன், ஏமாத்துறேன். இந்த நான் என்னுடைய அஞ்சு நிமிஷம் தான் சொல்லிக்கிறாங்க, அஞ்சு வருஷம் கூட சொல்லலாம் என்னுடைய வாழ்க்கையை. அவ்வளோ பெரிய பாவமான ஒரு வாழ்க்கை என் வாழ்க்கை. பாவமான வாழ்க்கையில தான் நான் ஈடுபட்டிருந்தேன், நான் வாழ்ந்தேன், வாழ்ந்து கொண்டிருந்தேன். எங்க அப்பா அம்மாலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, கண்ணீர் விட்டுருப்பாங்க, வேதனை பண்ணியிருப்பாங்க, அவமானப்பட்டிருப்பாங்க. இதெல்லாம் நான் உணரல, நினைக்கல. எனக்கு தேவை குடி தான், நண்பர்கள் தான். அதுக்கப்புறம் அவங்களும் இறந்துறாங்க, அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, சரி. அப்போ கூட நான் உணரல. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது எங்கள் அம்மா தான். அந்த தேவைக்காக, என்னுடைய வசதிக்காக, என்னுடைய வா வாழ்வாதாரத்துக்காக எங்கள் அம்மாவை நான் வந்து அன்பு செலுத்தின ஒழிய உண்மையான அன்பு நான் செலுத்தினான்றது எனக்கு தெரியல. ஏன்னா நான் உணரல. ஏன்னா எனக்கு வந்து போதை தான், குடி தான் எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. அதுதான் நான் அடிக்டாக இருந்தேன். அப்படிப்பட்ட நான் ஒரு குடிகாரனாக இருந்த நான், எங்கள் அம்மா இருந்தாங்க, எங்கள் அப்பா இருந்தாங்க, என்ன நடந்தது ஏன்னு தெரியல. என்னுடைய சொந்த பந்தம்லாம் விலகி போயிடுச்சு. எனக்குன்னு பேசுறதுக்கு, எனக்குன்னு செய்யறதுக்கு, எனக்குன்னு சாப்பாடு போடுறதுக்கு, எனக்குன்னு தண்ணி கொடுக்கறதுக்கு எனக்கு யாரும் இல்லை. இந்த இடம் வந்து ஏன் நாங்கள், எனக்கு தெரியும் அங்கே லைவ் ஓடுது எடுக்கிறாங்கன்னு, ஆனால் என்னால் இங்கே நிற்க முடியாது. இது வந்து பரிசுத்தமான இருக்கிற ஒரு இடம், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழறவங்க இந்த இடம். புல்பிட்டு இது, பலிபீடம் இது சாதாரண ஒரு இடம் கிடையாது. இந்த இடத்துல கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் தான் இந்த இடத்துக்கு வந்து வர முடியும். எல்லாருமே வந்துட முடியாது, பேச முடியாது, செயல்பட முடியாது. ஆனால் அதனால தான் நான் அங்கே நின்னேன். அப்படி அங்கே நிற்கும் போது அவரு என்ன சொல்றாரு, ஊழியக்காரர் சார், நீங்கள் போய் நில்லு. உண்மையாலுமே நான் சந்தோஷப்படுறேன் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு. நான் எவ்வளோ இழந்தேன், அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், கேவலப்பட்டேன், பாதிக்கப்பட்டேன், துன்பப்பட்டேன். பத்து கட்டளை சொன்னாங்கன்னா அதுல எல்லாமே பாவம் பாவம் தான் என் வாழ்க்கையில. எதுவுமே ஒன்னே ஒன்று தான் நான் செய்யல. என்ன செய்யலைன்னா பொய் சாட்சி சொல்லலை. பொய் சாட்சி என்னை வந்து யாரும் கூப்பிடல, வந்து இப்படி உங்களுக்கு இவங்களுக்காக பொய் சாட்சி சொல்லணுன்னு. மற்ற அத்தனை கட்டளைகளையும் மீறினவன் தான் இந்த ஆண்ட்ரூஸ். சாதாரண ஆளு கிடையாது, மகா பாவி, ஒரு ஒழுக்கம் கெட்டவன், பாதிக்க எல்லாராலையும் என்ன என்னால் எல்லாரும் பாதிக்கப்பட்ட அப்படிப்பட்ட எண்ணெய். ஆனால் என்ன பண்ணுவேன்னா, ஞாயிற்றுக்கிழமைனா ஆண்டவருக்கு போயிடுவேன், அங்கே போய் உட்காந்துருவேன். ஏன் உட்காந்துருவேன்னா என்னை காப்பாற்றுவாரு. நான் கேட்பேன், ஏன் ஏசப்பா எங்கள் அம்மாவை எங்கிட்ட பிரிச்சுக்கினா, எங்கள் அம்மாவை எங்கள் அப்பாவை பிரிச்சுக்கினா, எனக்கு யாரும் இல்லையே, நான் தனியாக இருக்கிறேன், இவ்வளோ பேர் சொந்த பந்தம் இருந்தது, தனிமையில வாழ நான் என்னை ஏன் இப்படி படைச்சா, எனக்கு ஏன் இப்படி இருக்கிற?
நான் ஏன் இப்படி ஆனேன் எனக்கு ஒன்றும் தெரியலன்னு கேட்கும் போது எங்கிருந்தோ வந்த ஒரு பெண்ணு, ஏன்னா எங்க பெண்களா இருக்கிறீங்க, எங்கிருந்தோ ஒரு பெண்ணு எங்க அம்மா கூட படிச்சவோம், அவ வரா எனக்கு. ஏன்னா எனக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. பாவி இவன், பொறுக்கி, ரவுடி, குடிகாரன், ஒண்ணுத்துக்கு உதவாதவன், வேஸ்ட்டு அப்படின்ட்டு இவனுக்கு பொண்ணு கொடுக்க எங்க அம்மா எங்க அம்மா கூட பிறந்த நாலு அக்கா தங்கச்சியெல்லாம் போயிட்டாங்க. எங்க அப்பா கூட இப்போ மாமனுங்க எல்லாம் போயிட்டாங்க, பயந்து போயிட்டாங்க. இவன் வாழவே முடியாது, இவன் எதுக்கு வாழறான், எதுக்கு இருக்கிறான், எதுக்கு இவன் பேண்ட் ஷர்ட்டை போடுறான், ஒரு முரடனாச்சு அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அந்த பொண்ணு எங்க வீட்டுக்கு வருது. நான் எப்பவுமே வீட்டை சாத்திட்டு வெளியே போய் நின்றுப்பேன். இப்போ அந்த பொண்ணு அவங்க தம்பியாக வராங்க. நீ யார் மான்ற, இந்த வீட்டு டீச்சர் இருந்தாங்களே, வாத்தியார் இருந்தாங்களே, எதான்றாங்க. இல்லைம்மா இறந்துட்டாங்க. என்னங்க சொல்றேன்? ஆமாம், புள்ள போய் பார்த்தா ஃபோட்டோ. சரி அவங்க போகிறாங்க. டக்கு டக்குன்னு நான் முடிச்சிடறேன். எனக்கு கொடுத்தது அஞ்சு நிமிஷம். என்ன பண்ணுறேன், ஏன்னா பெண்களால இருக்கிறதுனால. ஏன்னா இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணமே என் மனைவி தான். என் மனைவியால் தான் நான் இங்கே நிற்கிறேன். அதுக்கு காரணம் யாருன்னா ஏசப்பா. உன்னால் செய்ய முடியாது, உனக்காக இறைவன் செய்கிறாரு. அப்ப என்ன பண்றான், அதுக்கப்புறம் அவங்க அம்மா வராங்க. அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, டீச்சர்கிட்ட பையன் பாபு ஏதான் யாரும் சொல்ல மாட்டாங்க, பயப்படுவாங்க. இப்போ நான் கூப்பிட்றேன், இங்கே வாமான்ற, என்னம்மா வந்து உட்காடுறாங்க. வீட்டை பார்க்குறேன். அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம், அதான் கடவுள் அவங்க அவருக்கு அவங்க மனசுல இறங்குறாரு. இந்த பாவிக்கிறான. ஏன்னா கடவுளுக்கு எனக்கு அவர் பிடிக்குதோ இல்லையோ, அவருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு வெட்டுப்படாத, ஒரு அடிப்படாத, ஒரு கீழே விழாத ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் அப்படி அப்படியே இருக்குது. பயங்கரமாக குடிப்பேன் நாங்கெல்லாம். ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படியே இருக்கிறதுனால கடவுள் என்ன ஏதோ ஒரு திட்டத்துக்கு வச்சிருந்ததுனால அந்த பொண்ணே எனக்கு மனைவியா வரா. அந்த மனைவியா வர்றது ஏன்னா ஒரு அழகான ஒரு மனைவி, அன்பான ஒரு மனைவி, அதிசயமான ஒரு மனைவி எனக்கு வரா. எனக்கெல்லாம் வந்து உண்மையாலுமே இந்த வாழ்க்கையில நடக்குதா அதிசயமாகுது. அதாவது கடவுள்கிட்ட நான் நெருங்க நெருங்க உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும், அடையாளங்கள் நடக்குன்றத ஊழியக்காரர் மூலியமா நான் காதுல கேட்டிருக்கிறேன். நீ கடவுள்கிட்ட நெருங்க, கடவுள்கிட்ட வா, உன் இருதயத்தை கொடு, உன் சரீரத்தை கொடு, சும்மா வேஷமா கொடுக்காத, நடிப்பா கொடுக்காத, உண்மையா கொடு. கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உனக்கு பொருளாதாரத்துல வளர்ச்சி, குடும்பத்துல வளர்ச்சி, ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, ரட்சிக்கப்பட்டிருப்ப, எல்லாமே உனக்கு கிடைக்கும். ஏன்னா ஒண்ணுத்துக்கும் உதவாத என்ன, ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத என்ன, இவன் வேஸ்ட், இவன் செத்து போகணும்னு சொன்ன ஜனங்க சொந்தக்கார மத்தியில ஆண்டவர் என் மனைவியை கொடுத்து, அந்த மனைவி மூலியமா எனக்கு ரட்சிப்பு கொடுத்து, அவங்க போய் இந்த ஊழியக்காரங்கிட்டலாம் போய் கேட்டு, அந்த ஊழியக்காரங்க மூலியமா எனக்கு ஜெபத்தை பண்ணி இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நான் வந்து ரட்சிக்கப்ப, இன்னைக்கு ஒரு நாள் தான் வாழ்க்கை. நேற்று என்னை கூப்பிடுறாரு ஐயா, முன்னாடி கூப்பிடுறாரு. நான் நைட்டு ஃபோன் பண்றேன், ஐயா ஊழியத்துக்கு நான் வந்துடலாம், காலையில போயிடலாம். காலையிலேருந்து நான் கிளம்பி குடு குடு நாங்கள் வந்து அங்கே உட்காந்து, எதுக்கு இதுக்கு நான் இங்கே ஓடியாடுறேன்னா, எதுக்கு ஊழியக்காரனோட போறேன்னா, என் வீடு சுடுகாடு, அந்த வீடு இன்னைக்கு ரட்சிப்புக்குள்ள இருக்குது, ஆலயமா இருக்குது. என் பிள்ளைங்களாம் இன்னைக்கு ரெண்டு டிகிரி படிக்கிறாங்க. ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமா, ரட்சிக்கப்பட்ட குடும்பமா, மற்றவர்களுக்கு முன்மாதிரியான குடும்பமா சாட்சியா நான் இருக்கிறதுனால தான் உங்களோட வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். ஆண்டவரை நெருங்க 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 பார்த்தீங்கன்னா வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். அது என்னுடைய அனுபவம். இந்த வாய்ப்பு கொடுத்த போதகர் ஐயாவுக்கும் சபையாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
Amen. Hallelujah.